செம்ம மாதிரி ஒரு கதை கேட்க போறீங்க பாஸ். ஒரு ஆளு பேரு John. அவர் தன் கால இருந்து ஆபீஸ் போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு பெரிய டிராஃபிக் லைட் அங்க இருந்துச்சு. அதுல திடீர்னு ஒரு மனுஷன் சீண்டி அவருக்கு முன்னாடி நின்றுட்டாரு. அந்த ஆளுக்கு பக்கத்துல ஒரு ஹெவி லோட் ட்ரக், அதுல ஃபுல் கா. இப்போ நம்ம கதை ட்விஸ்ட் ஆகுது. ஒரு கா அந்த John வண்டிக்கு மேல கொஞ்சம் ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துருச்சு. அவர் கா முழுசா கூழாய் மாறி. நெக்ஸ்ட் ஒரு ஆளு ராபி ஃபேமிலி கூட போட் ரைட் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். அப்போ மற்றொரு கும்பல் மோட்டார் போட்ல வந்து ராபி அவங்கள கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ராபி குழு இக்னோர் பண்ணிட்டு இருந்துச்சு. திடீராக அவங்க போட்ல ஊதாரி ஸ்மோக் வர பார்த்துக்கொள்ள. இப்போ கொஞ்சம் நேரத்துல பாருங்க, அந்த போட்ல ஃபயர் கூட கிடைச்சு. மக்கள் திடீர் நீரில் இறங்கி உதவி தேட அங்க உ இ முற்றுப்புள்ளி இக்கிறார் ராபி. அவர் போட்ல பிளேஸ் கொடுத்து அவங்கள உதவினார். கனடால ஒரு ஆளு பப்பி விற்க நினைச்சிட்டு ஒருத்தனோட மீட் பண்ண போயிருந்தாரு. ஆனா இன்னொரு திருப்புமுனை. அந்த வாங்குற மனுஷன் மூட் இல்லாம கன் எடுத்து த்ரெட்டன் பண்ண, ஆனா ஓடும்போது தவறுதலா தன் லெக்ல கன் ஷாட் போட்டுட்டாரு. போலீசு இ முற்றுப்புள்ளி உக்கு அந்த பப்பி திரும்ப கொடுத்து அந்த கள்ளன் ஹாஸ்பிட்டல் போய் ஜெயில்ல போட்டாங்க. ரஷ்யால புதிய ஸ்டாச்சு வைக்கப்பட்ட பிறகு பார்ட்டி மக்கள் கூடியிருந்தாங்க. ஒரு மனுஷன் தாட் வச்சாரு, ஸ்டடம் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம்னு. அவரு ஒரு பாட்டில் த்ரோ பண்ணாரு. ஆனா அந்த பாட்டில் கேப் திறந்து பறந்து அவரை ஹிட் பண்ணுச்சு. அதுல அவரு ட்ரிங்கன் கூட குவிட் பண்ணிட்டாரு.